Hi, welcome to S K real estate. நான் உங்கள் சந்தோஷ்குமார். நீங்கள் இப்போ பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறரை ஏக்கரை பூமிங்க. இது ஆறரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொ பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தானே நம்ம பூமிக்கு. கட் ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்க நம்ம பூமி. அதுவும் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இடம் தானுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இடம், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தனித்தடம். நம்ம எப்படி வேணாலும் நம்ம பூமிக்கு வந்துட்டு வரலாங்க. இதில் மொத்தம் ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. இதுலேயே ஒரு வீடு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா தோப்புங்க. மீதி எல்லாம் வெறுங்காடு தானுங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே குட்டை இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸுக்கு பிரச்சனை இல்லைங்க. பிஏபி வாய்க்கால் இந்த காட்டோட கிழக்கோட்லேயே போகுதுங்க. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் வருங்க. தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. உடம்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. மொத்தம் இது பார்த்தா ஆறரை ஏக்கரை பூமிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பார்க்கலாம் அந்த வீடியோவில். ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. ஆறரை ஏக்கருக்கு ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸுங்க. பிரச்சனையே இல்லைங்க. நம்ம வாங்கி தென்னம்புள்ள போட்டுக்கலாங்க. இது நல்லா வாஸ்துப்படி இருக்குது, செம்மண் பூமிங்க. இந்த வீடியோ பார்க்கணுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு நம்ம கால் பண்ணுங்கள். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரை ஐம்பது லட்சம்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா பேசிக்கலாங்க. வாட்டர் சோர்ஸ் பாருங்க, நீங்களே பார்க்கல இந்த வீடியோலேயே தண்ணி எவ்வளோ மேலே இருக்குதுன்னு பாருங்கள். வீடு ஒன்று இருக்குது, பிரச்சனையே இல்லைங்க, வந்தால் தங்கிக்கலாம். இந்த வே மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.